Chanakya International Academy உங்களுக்குள் இருக்கும் தலைவரை வெளிக்கொண்டு வரும் பியூர் Politics பயிற்சி பட்டறை. நேரடி மற்றும் இணைய வழி. Contact 7338824242.
Bihar சட்டப்பேரவை தேர்தலில் முதல்கட்ட வாக்குப்பதிவுக்கான வேட்புமனு தாக்கல் வெள்ளிக்கிழமை முடிவடைந்த நிலையிலும் இதுவரை எதிர்க்கட்சி கூட்டணியில் தொகுதி பங்கீடு இறுதியாகாமல் ஆர்ஜேடி, காங்கிரஸ் உள்ளிட்ட கூட்டணி கட்சிகளிடையே தொடர்ந்து இழுபறி ஏற்பட்டுள்ளது. 243 உறுப்பினர்களை கொண்ட Bihar சட்டப்பேரவையில் உள்ள 121 தொகுதிகளுக்கு நவம்பர் 6ஆம் தேதியும் 122 தொகுதிகளுக்கு நவம்பர் 11ஆம் தேதியும் இரு கட்டங்களாக தேர்தல் நடைபெறவுள்ளது. இதில் முதல்கட்ட தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் வெள்ளிக்கிழமையுடன் நிறைவடைந்தது. ஆனாலும் கடைசி வரை தொகுதி பங்கீட்டை முடிக்காமல் அடித்து பிடித்து ஆளாளுக்கு வேட்புமனு தாக்கல் செய்துள்ளனர் INDI கூட்டணியினர். தொகுதி பங்கீட்டிலும் நிதிஷின் ஐக்கிய ஜனதா தளம், பாஜக கட்சிகள் தலா 101 தொகுதிகள், சிராக் பாஸ்வானுக்கு 29, HAM மற்றும் RLM கட்சிகளுக்கு தலா 6 என தொகுதிகளை ஒதுக்கி முந்திக் கொண்டது தேசிய ஜனநாயக கூட்டணி. தேர்தல் நெருக்கத்தில் முதல்வர் நிதிஷ்குமாரும் பல்வேறு தரப்பினருக்கும் அறிவிப்புகளை அள்ளிவிட்டு மக்களுக்கு சலுகைகளை அறிவித்துள்ளார். ஆனாலும் இதுவரை யாருக்கு எத்தனை தொகுதிகள், யாருக்கு எந்தெந்த தொகுதி என்பது முடிவாகாமல் குழம்பி கிடக்கிறது ஆர்ஜேடி காங்கிரசின் கூட்டணி. வாக்காளர் அதிகார யாத்திரைக்காக இந்தியா முழுவதும் உள்ள INDI கூட்டணி கட்சிகளின் தலைவர்கள் Bihar க்கு வந்தார்கள். மேலும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம், வாக்கு திருட்டு உள்ளிட்ட குற்றச்சாட்டுகளை ராகுலும் தேஜஸ்வியும் முன்வைத்தது பொதுமக்களின் கவனத்தை ஈர்த்தது. தற்போது அவர்களது கூட்டணியில் ஏற்பட்டுள்ள குழப்பங்களை வைத்து அவர்களை கடுமையாக விமர்சிக்க ஆரம்பித்துள்ளது தேசிய ஜனநாயக கூட்டணி. Bihar இல் இப்போதைய சூழலில் பொதுமக்களின் நம்பிக்கைக்குரிய முகங்கள் நிதிஷ்குமாரும் தேஜஸ்வியும் தான். எனவே ஆர்ஜேடி அதிக தொகுதிகளில் போட்டியிட INDI கூட்டணி கட்சிகளே விருப்பம் தெரிவித்தன. ஆனாலும் காங்கிரஸ் விடாப்பிடியாக அதிகம் தொகுதிகள் கேட்பதே இந்த குழப்பத்துக்கு காரணம் என கூறப்படுகிறது. அதே நேரத்தில் கூட்டணிக்குள் குழப்பம் ஏதும் இல்லை, அதிக கட்சிகள் உள்ளதால் சிறிய தாமதம் ஏற்படுகிறது, சப்பைக்கட்டு கட்டி வருகின்றனர் INDI கூட்டணியினர்.